மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியில் நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். தற்பொழுது கானல் வரி பாடல்களினுடைய திருப்பு முனையையும் கதையின் போக்கிலே கானல் வரி பாடல்களினுடைய முக்கியத்துவத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே, மாதவி பக்கத்தில் வசந்த மாலை நின்று கொண்டிருக்கிறாள். வசந்த மாலை கையிலே யாழ் இருக்கிறது. அந்த யாழ் சித்திர வேலைப்பாடு மிகுந்து காணப்படுகிறது. அது அற்புதமான ஒரு போர்வையால் போர்த்த பெற்றிருக்கிறது. கண்ணிலே மை வைத்து கொண்டு மணக்கோல பெண் வந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல அந்த யாழ் காட்சி தருகிறது. இப்பொழுது மாதவி அந்த வசந்த மாலை கையில் இருந்த யாழை வாங்கி பத்தர், கோடு, ஆணி, நரம்பு போன்ற பகுதிகளெல்லாம் சரியாக இருக்கின்றனவா என்று பரிசோதித்து பார்க்கின்றாள். அந்த பரிசோதனை முடிந்ததற்கு பிறகு அந்த யாழினை கைகளை கூப்பி தொழுகின்றாள். அதுதான் தொழில் பக்தி. தொழிலிலே, கலைத்தொழிலிலே மேலோங்கி இருக்கிற மாதவி அந்த யாழை தொழுது வணங்குகிறாள். தொழுது வணங்கி இசையை கூட்டி பார்க்கிறாள். பண்ணல், பரிவட்டனை, ஆராய்தல், தைவரல், கண்ணிய செலவு, விளையாட்டு, கைஊழ், நன்னிய குறும்போக்கு என்று சொல்லப்படுகிற 8 வகையான அந்த இசையை கூட்டி பார்க்கிற நிலையிலே பாடல்களை, பண் வகைகளை பாடியும் பார்க்கிறாள். காந்தல் மெல் விரல் கொண்டு கல் மோதிர விரல்கள், அதாவது கல் மோதிரம் அணிந்திருக்கிற விரல்கள் கொண்டு குரல் எழுப்பக்கூடிய வண்டுகள் ரீங்காரம் இடுவதைப் போல நரம்புகளை வருடி பார்க்கிறாள். வருடி பார்த்த மாதவி இசை கரணம் என்று சொல்லக்கூடிய 8 வகையான, அதாவது வார்தல், வடித்தல், உந்தல், உரள்தல், சீருடன் உருட்டல், தெருட்டல், அல்லல், ஏர் உடை பட்டடை, 8 வகையான இசை கரணங்கள் சரியாக இருக்கின்றனவா என்று அதற்கு பிறகு காதிலே வைத்து கேட்டு பார்க்கின்றாள். அதாவது இசையை கூட்டி பார்க்கின்றாள், இசை கரணத்தை சேர்த்து வைத்து காதிலே கேட்டு பார்க்கின்றாள். அப்படி இசை கரணங்களையும் இசையையும் கூட்டி வைத்து அழகு பார்க்கிற மாதவி திடீரென்று கோவலன் கையிலே அந்த யாழை தருகின்றாள். கோவலன் கையிலே பெற்ற அந்த யாழை கொண்டு ஆற்று வரி பாடலையும் கானல் வரி பாடலையும் பாடி மாதவியை மகிழ்விக்கின்றான். இதை இளங்கோவடிகள் மிக அழகாக தன்னுடைய காப்பியத்திலே கானல் வரி பாடல் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியிலே அழகாக சொல்லுகிறார். பண்ணல், பரிவட்டனை, ஆராய்தல், தைவரல், கண்ணிய செலவு விளையாட்டு கையூழ், நன்னிய குறும்போக்கு என்று நாட்டிய என் வகையால் இசை எழி, பன்வகையால் பரிவு தீர்ந்து மரகத மணித்தாள் செறிந்த மணிக்காந்தல் மெல்விரல்கள். அந்த யாழினை காந்தல் மலர் போன்று இருக்கிற மென் விரல்களால் மரகதம் மணித்தாள் செறிந்த விரல்களிலே கல்மோதிரம் அணிந்த அந்த கைகளோடு காந்தல் மலர் போன்று இருக்கக்கூடிய அந்த கை விரல்களால் மீட்டுகின்றாள். மரகத மணித்தாள் செறிந்த மணிக்காந்தல் மெல்விரல்கள் பயிர் வண்டின் கிளை போல பன்னரம்பின் மிசை படர, அந்த வண்டுகள் ரீங்காரமிட்டால் எவ்வாறு ஒளி இருக்குமோ அது போல அந்த யாழினுடைய நரம்புகளை எல்லாம் மீட்டுகிறாள். மீட்டுகிற பொழுது அந்த வண்டுகள் ரீங்காரம் இடுவது போன்ற இசை நயம் ஒலிக்கிறது. பயிர் வண்டின் கிளை போல பன்னரம்பின் மிசை படர. வார்தல், இசை கரணங்களை சொல்லுகிறார். வார்தல், வடித்தல், உந்தல், உரள்தல், சீருடன் உருட்டல், தெருட்டல், அல்லல், ஏருடை பட்டடை, ஏருடை பட்டடை என இசையோர் வகுத்த 8 வகை இசை கரணத்து பட்ட வகைதன் செவியின் ஓர்த்து ஏவலன் பின் பாணி யாதன கோவலன் கையால் நீட்ட அவனும் காவிரியை நோக்கினவும் கடற்கரை வரிப்பாணியும் மாதவிதன் மனமகிழ வாசித்தல் தொடங்கும் மண் என்று சொல்லுகிறார். 8 வகை கரணத்தையும் 8 வகை இசை கூட்டல் மரபையும் பார்த்த மாதவி தன் கையில் இருந்த யாழினை கோவலனுடைய கையிலே தருகிற பொழுது கோவலன் வரிப்பாடல்களையும் ஆற்று வரி பாடல்களையும் கானல் வரி பாடல்களையும் பாடி மகிழ்ந்து மாதவியை மகிழ்வித்தான் என்ற செய்தியோடு இன்றைய தினம் நிறைவுறுகிறது. நாளைய தினம் கோவலன் அப்படி என்ன ஆற்று வரி பாடலை பாடினான், அப்படி என்ன கானல் வரி பாடலை பாடினான் என்பதனை நாம் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் ஆவலாக இருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பாகை கண்ணதாசன்.